அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பற்றிய பல்வேறு வரலாற்று தகவல்களை கிருஷ்ணகிரி வரலாற்று ஆய்வு மற்றும் ஆவணப்படுத்தும் குழு உங்களுக்கு தந்துட்டு இருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு கிருஷ்ணகிரி சோமேஸ்வரர் கோயிலை பற்றிய பல்வேறு வரலாற்று தகவல்களை உங்களுக்கு தர இருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். கிருஷ்ணகிரி மலை அடிவாரத்தில் அழகாக அமைந்திருக்கும் ஒரு சிவன் கோயில்தான் சோமேஸ்வரர் கோவில்.
ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
இந்த ஆயிரத்தி எழுநூற்றி தொ தொண்ணூற்றி நாலு இந்த ஆங்கிலேயர் ரெக்கார்டில் வந்து இந்த கோவிலுடைய பெயர் வந்து சோமேஸ்வரர் கோவில் அப்படின்னு இருக்கு.
ம் ஆ
அப்போ வந்து அந்த பீரியட் இருக்கலாம், அல்லது அதுக்கு முந்தைய வந்து சோமேஸ்வரர் கோவில்ன்ற பெயரும் இருந்திருக்கலாம்.
ம் அதுதான். ஆ
ஆனால் இதில் வந்து குணம், இந்த கோவிலை வந்து குணமேஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ம்
இந்த கல்வெட்டுப்படி இதனுடைய சரியான பெயர் என்னவாக இருக்க முடியும்னு நீங்கள் சொல்கிறீங்க?
ஆ ஆமாங்க. இதுல வந்து இந்த கோயிலை கட்டினவருடைய பேரே இருக்கு.
ம்
இக்கோயிலை கட்டியவர் குணமதாசர் அப்படிங்கிற ஒரு கல்வெட்டு இருக்கு.
இருக்கு. ஆமாம்
அவருடைய பையனுடைய பேரும் இருக்கு, அவருடைய மனைவியர் ரெண்டு பேருடைய பேரும் இருக்கு. இந்த இதெல்லாமே தனியா ஒரு கல்வெட்டுகள்ல சிலைகள் இருக்கு, நூல்களாகவும் எடுத்திருக்கிறாங்க.
ஆமாம், அவங்களுக்கு சிலைகளும் இங்கே இருக்கு. ஆமாம்.
ரெண்டாவது, இந்த கோயில்ல இந்த குமுதக படையிலேயே வந்து இந்த கோயிலினுடைய பேரை எழுதி வச்சிருக்கிறாங்க.
ம்
அதுல குணமீஸ்வரம் உடைய நாயனார் அப்படிங்கிறது தான் அந்த ஒரிஜினல்.
குணமீஸ்வரம் உடைய நாயனார்.
அதாவது குணமதாசர் கட்டியதுனால அவர் தன்னுடைய பேராலேயே கோயில் கட்டியிருக்கிறார்.
ஆ ம் ஆமாம்மா,
எப்படி பெரிய பெரிய மன்னர்கள்லாம் வந்து ராஜராஜ சோழீஸ்வரம், ராஜேந்திர சோழீஸ்வரம், இது மாதிரி பல்லவர் காலத்துல இருந்து அவங்க பேரெல்லாம் கட்டுவாங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்மா. ம்
அது மாதிரி இந்த குணமதாசர் வந்து தன்னுடைய பேரால கோயில் கட்டியிருக்கிறார்.
சரிங்க.
அதை கல்வெட்டுலேயே ரொம்ப தெளிவா இருக்கு. இது இந்த கல்வெட்டுலயும் தீஸ்வரமுடைய அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் இன்னொரு கல்வெட்டுலயும் வருது. ரெண்டு இடத்துல வந்து இந்த கோயிலினுடைய பேரை வந்து கல்வெட்டுலயே நம்ம பார்க்கலாம்.
ம் ம் இப்போ இந்த குணமதீஸ் குணமதாசர் என்னவா இருந்தாருன்னு ஏதாவது ஒரு குறிப்பு இதில் இருக்குங்களா? அவர் மருத்துவராக இருந்தாரா, இல்லை நிலக்கிழாரா இருந்தாரா, இல்லை ஜமீன்தாரா இருந்தாரா, இந்த மாதிரி?
ஆக்சுவலா வந்து குணபதாசர் வந்து ஒரு குறுநில தலைவர் மாதிரி. அவர் வந்து போர் படை தளபதியாகவும் இருந்திருக்கிறாரு.
ம்
இந்த பகுதியை நிர்வகிச்ச, ஏன்னா சோழர் காலத்துல பாத்தீங்கன்னா சோழருடைய தலைநகரம் ரொம்ப தள்ளி இருக்கும்.
ம்
அவரு அவங்க பிடிச்ச பகுதிகளை வந்து அங்க இருக்கக்கூடிய லோக்கல் சீஃப்டன்ஸை வச்சுதான் ஆட்சி செய்வாங்க.
ம்
அது மாதிரி இந்த பகுதியை ஆண்டவர் தான் குணமதாசன்றவர். அவர் வந்து குணமதாசர் வந்து ஒரு போர் படைத்தளபதி பிளஸ் வந்து அவர் ஒரு குறுநில மன்னர், அதோட கூட ஒரு மிகப்பெரிய சிவ பக்தனாகவும் இருந்திருக்கிறார்.
ஓ,
அதனால தான் அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு நடுகல் வைக்கிறப்ப அவரை வந்து ஒரு யோகி மாதிரி உட்கார வச்சு அந்த தாமரை மேல உட்கார வச்சு ஒரு சிவ பக்தனாக காட்டியிருக்கிறாங்க.
ஒரு தாமரை மேலே. ம்
அது இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவர் போர் வீரன் பிளஸ் இந்த இந்த பகுதியினுடைய தலைவர் கூடவே வந்து ஒரு சிவபக்தராக வந்திருக்கிறார். அதனால தான் தன்னுடைய பேரால அந்த கோயிலை கட்டியிருக்கிறார்.
இப்போ இங்கே கிடைச்சிருக்கிற ரெண்டு சதிக்கற்கள் அவருடைய மனைவியரோட சதிக்கற்களுங்களா?
ஆமா ஆமா, அவர் வந்து ரொம்ப தெளிவாகவே இருக்கு. இவர் இவர்கள் இருவரும் ரெண்டு பேரும் யாருன்னு கேட்டீங்கன்னா, குணமதாசருடைய மனைவியர் ஒரு ஒருத்தவங்க பேர் வந்து பெரிய காமவை, இன்னொருத்தவங்களுடைய பேர் வந்து சிறிய காமவை.
பெரிய காமவை. ஆ
இந்த ரெண்டு பேரோடையும் அவர் நிக்கிற மாதிரி ஒரு நடுகள் இருக்குங்க.
ஐயா, நீங்கள் வந்து இந்த குணமதீஸ்வரர் கோவில் அப்படின்ற ஒரு இதை சொன்னீங்க, கல்வெட்டில் இருக்குன்னு.
ம் ம்
அது எங்கே இருக்குன்னு உங்களால் காமிக்க முடியுங்களா?
ஆ கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
இல்லை பார்க்கலாமா?
இதில் பார்த்தீங்கன்னா கு ந மீ சு ர மு டை யா அப்படி யோவோட நிற்கிது. குணமீஸ்வரமுடைய அப்படின்னு பின்னால் நாயனான்றது இருக்கணும். அது மாதிரி கட்டாக இருக்கு, கட்டாக இருக்கு.
இங்கே கரெக்டாக இருக்கலாம்.
இல்லை முடையோட நிற்குதுங்க.
இல்லை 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 ஒரு கல் மிஸ்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த கல் தொடர்ச்சி ஏதோ இதாக இருக்கு.
ஆமாம் ஐயா, இந்த ஆலயத்தை கட்டிய குணமதீஸ்வரருக்கு ஒரு சிலை எழுப்பினதாகவும் சொல்கிறாங்க.
ஆ
அந்த சிலை எங்கே இருக்குது? அவருடைய மகனுக்கும் ஒரு சிலை இருக்கிறதா சொல்கிறாங்க.
ம்
அவருடைய இரு மனைவியருக்கும் அந்த சதிக்கல்லும் இந்த ஆலய வளாகத்தில் இருக்குன்னாங்க.
ம் ஆ பா வாங்க காட்டுறேன் வாங்க.
அது எங்கெங்கே இருக்குன்னு பார்க்கலாமா?
இது வந்து இதுதான் வந்து அந்த குணபதாசருடைய பேரோட இருக்கிறது. இத்திருக்கோயிலை கட்டிய குணமதாசர் இவர் அப்படின்றத இந்த இடத்துல போட்டிருக்காங்க. இதுல மாவு வேணா போட்டால் கூட இது கிளீனா தெரியும் இது. ம் அதனால குணமதாசருடைய சிலை இதுதாங்கய்யா.
இவர் இது தாமரை ஆசனத்தில் இல்லைங்களா கீழே
ஆமா, தாமரை ஆசனத்தில் உட்காந்துருக்காரு. கீழே தாமரையும் காட்டியிருக்கிறாங்க. அந்த
காட்டியிருக்காங்க. இது என்ன முத்திரைங்க ஐயா? அவர் ஒரு
அதாவது தியான முத்திரையில இருக்கிறார் இவர்.
தியான முத்திரை,
தியானத்துல இருக்கிறாரு இவர். ஆக்சுவலா அதான் தியானத்துல தான் இருக்கிறார், தியான முத்திரையில தான் இருக்கிறார்.
தியான முத்திரை தான்.
இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கோயில் எடுப்பித்த குணமதாசர் இவர்.
அவங்க பையன் மகனுடையது.
ஆ இப்போ அடுத்து வந்து அவருடைய மகனுடைய சிலைக்கு அவருடைய பெயர்லேருந்து ஆரம்பிச்சு
ஆமா, இதுவும் வந்து இதுதாங்க அவருடைய மகன். இது இவர் இதுல வந்து மிக தெளிவா இருக்கு. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளியரா இல்லை, இதுல ரொம்ப தெளிவா இருக்கு. ருத்ராட்ச மாலையை வச்சிருக்கிறது, அந்த முத்திரையெல்லாம் ரொம்ப தெளிவா இருக்குது. இந்த இடத்துல அவருடைய பேர் இருக்கு, கங்கை கொண்ட பல்லவாதித்தர் அப்படி குணமதாசர் மகன்னே இருக்கு. குணமதாசர் மகன் கங்கை கொண்ட பல்லவாதித்தர் அப்படின்ற பேரோடைய இருக்குது. இன்னொரு
அது மாதிரி அந்த குத்து விளக்கு, சிவலிங்கம் இதெல்லாம் ஒரு நடுக்கல்லுடைய அடையாளங்கள் தான்.
நடுகளுடைய அடையாளம். அதாவது ரொம்ப நல்லா சொன்னீங்க நீங்க. அதாவது ரொம்ப காலத்துக்கு முன்னால் இருந்து நடுகல்ல வந்து அவர் எந்த மதத்தை சார்ந்தவர், எந்த வழிபாட்டை சேர்ந்தவர், அதாவது வைணவராக இருந்தா அந்த இடத்துல வந்து சங்கு சக்கரமோ இது மாதிரியான அடையாளங்கள் இருக்கும். இது வந்து சிவபக்தர்ன்றதை காட்டுறதுக்காக தெளிவாக அங்கே சிவலிங்கத்தை காட்டியிருக்காங்க. இதுவும் வந்து நடுகல்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அடையாளம்.
இது இந்த கங்கை கொண்ட பல்லவாதித்தன் அவருடைய கல்வெட்டு.
அடுத்து அவருடைய இரு மனைவியருடைய சதிக்கல் பார்க்க போகலாங்களா?
இரு மனைவியருடைய பார்க்கலாம் பார்க்கலாம்.
இந்த நடுகல் தான் குணபதாசர் அவர்களின் இரு மனைவிகளுடைய நினைவு நடுகல். இதில் அவர்களுடைய இருவருடைய பெயரும் கூறப்பட்டுள்ளது. ஒருவர் பெரிய காமவை, இன்னொருவர் சிறிய காமவை. என்ன நண்பர்களே, சோமேஸ்வரர் கோயில் பற்றிய வரலாற்று தகவல்களை மேலும் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.